Vijay T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். முதல் வணக்கத்தில் ராசி நல்ல ராசியில் இன்றைய நாளானது ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் இருபத்தோராம் நாள் வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய இன்றைய பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். பயணங்கள் எல்லா விஷயத்திலும் ஜெயத்தை ஏற்படுத்தி வரக்கூடிய நாள். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசி எல்லா காரியமும் சுபிட்சம் ஏற்படும். பழைய நண்பர்களை சந்திப்பது, உறவினர்களை சந்திப்பது என்று ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய நாள். நீண்ட நாட்களாக இருந்த தடைகளெல்லாம் தவிடுபொடியாக்கி முன்னேற்றத்திற்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் அற்புதமான அமைப்பு ஏற்படக்கூடிய நாள். பழைய பிரச்சனைகள் எல்லாம் பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபகாரிய தடைகள் டக்கு டக்கென்ற நிவர்த்தி ஏற்படுவது. குடும்பத்தில் பெரும் மகிழ்ச்சியும் பெரிய சந்தோஷமும் ஏற்படும். விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை நிவர்த்தி ஏற்படுத்தி கொள்வது அனுகூலத்தை தரும். குடும்பத்தில் உறவினர்கள் வருகை, நண்பர்கள் வருகை என்று ஏற்றம் பெறக்கூடிய நல்ல நாள். ஏ எதிர்பார்க்காத பணவரவு சிலருக்கு திக்குமுக்காட செய்ய வைக்கக்கூடிய நல்ல காலகட்டம். மாற்றங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக அந்த அமைப்பு அனுகூலத்தை தரும். எதிர்பார்க்காத பணவரவே மிகப்பெரிய மகிழ்ச்சி என்பது இன்றைய நாளில் புரியும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். உறவுக்காரர்கள் விஷயத்தில் மனம் விட்டு பேசுவதும் உறவுகளை புதுப்பித்துக் கொள்வதும் நன்மை தரும். வாகன அமைப்பில் நீண்ட நாட்களாக மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த மிதுனத்திற்கு அதற்குண்டான அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றம் ஏற்படும். பழைய கடன்கள் பைசல் ஆகக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். யோக பலங்களும் அனுகூலங்களும் தெய்வ நம்பிக்கைகளும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையும் பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். புதிய முயற்சிகள் அனுகூலத்தையும் லாபத்தையும் பெற்றுத்தரும். விற்பது வாங்குவது சம்பந்தப்பட்ட விஷயம் தைரியமாக இறங்கலாம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். குடும்பத்தில் மட்டும் குழப்பமற்ற சூழ்நிலை உருவாகாமல் இருப்பதற்கு உங்களுடைய முயற்சியே அதற்கு முக்கியம். உடன் இருப்பவர்கள் உங்களிடத்தில் எப்படிடா உங்களுக்கு கெட்ட நேரம் வரும் என்று பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் அதிக கவனத்துடன் இருப்பது நன்மைகளை காட்டும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம் அனுகூலத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், வாங்குவது விற்பது போன்ற விஷயத்தில் தைரியமாக முன்னெடுத்து செல்வது கண்டிப்பாக அதில் நல்ல பலனை பெறக்கூடிய காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. தொலைதூர பயணத்துக்கு பிறகு குடும்பத்தினரை சந்திக்கக்கூடிய பிராப்தம் அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். ஏற்றமும் அனுகூலமும் தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம் லாபத்தினுடைய அனு அனுகூலமான நாளாக காணப்படுகிறது. சுபவிரய பிராப்தம் மனதில் தெளிவையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். இடமாற்றங்கள் அனுகூலத்தை தரும். தொழில் சாலையிலிருந்து பெரிய அளவுக்கு நல்ல செய்திகள் வருவதும், சுய தொழிலில் இருக்கக்கூடிய கன்னியா ராசிக்காரர்கள் புதுமையை புகுத்துவதும், இன்வெஸ்டருக்காக ஏங்கிக் கொண்டிருந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு அது கிடைக்கக்கூடிய நாளாகவே காணப்படுகிறதும், இளம் வயதை சார்ந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்தேறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட, வியாபாரம் சம்பந்தப்பட்ட, படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரகசியங்கள் பரம ரகசியமாக வைத்துக் கொள்வது மிக மிக முக்கியம். எதிரிகள் விஷயத்தில் கோபதாபம் கூடாது. சத்ரு நாசம் காணப்படக்கூடிய நாள். வேற்றுமொழி மனிதர்களால் அதிக ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமான ஏற்றம், எடுத்த காரியத்தில் ஜெயம், நல்ல முன்னேற்றம் பெரிய அளவுக்கு காணப்படும். இடமாற்றங்கள், மனதிற்கு பிடித்த விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் பரிபூர்ணமாக நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, மனதில் தெளிவும் சந்தோஷமும் காணப்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். லாபத்திற்குண்டான நல்ல காலகட்டம். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கோபதாபம் கூடாது. பிள்ளைகளுக்கு ஏதாவது செலவுகளுக்கு நீங்கள் கோபப்படுவது எந்த விதத்தில் நியாயம்? உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் தானே முன்னின்றி எல்லாவற்றிலும் செய்து அவர்களுக்கு வலு சேர்க்க வேண்டும். அந்த விஷயத்தில் இவ்வளோ உணர்ச்சி வசப்படுவதும் வெளியிடத்தில் இருக்கக்கூடிய சம்பந்தமே இல்லாத நபர்களிடமெல்லாம் நீங்கள் வாரி வழங்குவதை குடும்பத்தில் மட்டும் செய்யக்கூடிய சமயத்தில் இவ்வளோ கோபப்படுவது எந்த விதத்தில் நியாயம் என்பதை நீங்களே யோசித்துக் கொள்ளுங்கள். துணை அல்லது துணைவியாரிடமும் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு மிகப்பெரிய அனுகூலத்தை தரும். நீண்ட தொலைதூர பயணங்கள் மனநிறைவை தருவதுடன் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மனதிற்கு பிடித்த இடத்திற்கு சென்றுட்டு வருவது பிராப்தத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயர்வது மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். தொடர்ச்சியாக இருந்த கஷ்டங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். உணர்ச்சி வசப்படாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் பெரும் வெற்றியும் பெரும் சந்தோஷத்தையும் பெறுவார்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். தொடர்ச்சியாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தியோகத்தில் அற்புதமான ஏற்றம் மனநிறைவையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருப்பது மிக மிக முக்கியமான காலகட்டம். தெரியாதவர்களே பெரிதாக ஏதோ தெரிஞ்ச மாதிரி போய் பேசி நீங்களே வம்பையோ ஏமாற்றத்தையோ வரவழைத்து கொள்ளாதீர்கள். குறிப்பாக பெரியவர்கள் சொல்வதை தயவு செய்து கேட்கக்கூடிய நாளாக இன்றைய நாளை வைத்துக் கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். வெளிவட்டாரம், தொழில் சார்ந்த விஷயம் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நல்ல அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே வெளியிடங்கள் ஏற்றத்தை பெறும். அசையாமசையா பொருள் சேர்க்கை, தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தையும் லாபத்தையும் பெற்றுத்தரும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சகல விதத்தில் ஏற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். வியாபாரத்தில் பெரிய அளவுக்கு நம்பிக்கை காணப்பட்டாலும் சந்திராஷ்டம் என்பதனால் மனக்குழப்பம் சிலருக்கு ஏற்படும். அது குடும்ப விஷயத்தில்தான் தேவையற்ற கோபமே காரணம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். தொலைதூரத்திலிருந்து குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவதும் பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம் வருவதும் ப்ரமோஷன் தடைகள் நீங்கக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தை எதிர்பார்த்து அலைந்து கொண்டிருந்த மீனராசிக்காரர்களுக்கு நல்ல உத்தியோக பிராப்தம் கை கொடுப்பதும், வியாபாரத்தில் தொடர்ச்சியாக ஆர்டர் வரவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த மீனராசிக்காரர்களுக்கு நல்ல அற்புதமான ஆர்டர்கள் கிடைப்பதும், சந்தோஷமான சூழ்நிலையை பெற்றுத் தருவதும், பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் அனுகூலத்தை பெற்று தருவதும் கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல நாள். இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய இன்றைய தினப்பலனை பார்த்தோம்.